أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله شافي، الله كافي، الله وافي، رب معافي. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: والعصر إن الإنسان لفي خسر. وقال رسول الله صلى الله عليه وسلم: الحياء شعبة من الإيمان. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, நாமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தாக, மூமின்களாக, முஸ்லிம்களாக இருக்கின்றோம். ஒரு மோமினுடைய அடிப்படையான விஷயம் ஈமானாக இருக்கின்றது.
அந்த ஈமானிலே அல்லாஹு தஆலா பல தகுதிகளை வைத்திருக்கின்றான், பல தரஜாக்களை, பல அந்தஸ்துக்களை வைத்திருக்கின்றான். நபிமார்களுடைய ஈமானும் நம்மளுடைய ஈமானும் ஒன்றாக ஆகாது. சஹாபாக்களுடைய ஈமானும் நம்மளுடைய ஈமானும் ஒன்றாக ஆகாது. ஒரு சாலிஹீனாக வாழ்ந்த அடியார்களுடைய ஈமானும் நம்மளுடைய ஈமானும் ஒன்றாக ஆகாது. ஏனென்று சொன்னால் அதனுடைய தராதாரத்தை அல்லாஹ் அவர்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு உயர்த்தி கொடுக்கின்றான். நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற நம்மளுடைய குழந்தைகள் படிக்கின்றது, அதில் எக்ஸாமில் என்ன செய்கின்றது, அந்த பிள்ளைகள் வந்து பாஸ் ஆகிறார்கள். அதில் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய மாணவர்களும் இருப்பார்கள், இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள், மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள், அதற்கு கீழே உள்ள மாணவர்களும் இருப்பார்கள். இதே போன்றுதான் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மோமின்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் இஸ்லாத்தையும் தீனையும் அமைத்து தந்திருக்கின்றான். எல்லா மோமின்களும் ஒரே நிலைமையிலே நாம் இருக்க மாட்டோம். ஆனால் ஈமான் ஒன்றுதான். அந்த ஈமானுலே பல தரஜாக்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அந்த ஈமானிலே முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லித் தரும் பொழுது நான்கு வகையான ஈமான்களை சொல்லித் தருகின்றார்கள். முதலாவது ஈமானாக தஸ்லீம், அல் ஈமானு தஸ்லீம். இரண்டாவது வகையான ஈமான் தஸ்தீக். மூன்றாவது வகையான ஈமான் தஹ்கீக். நாலாவது ஈமான் யகீன். இந்த அடிப்படையிலே முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு அந்த ஈமானுடைய தரஜாக்களை, அந்த ஈமானுடைய அந்தஸ்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சராசரி மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாமும் ஈமான் கொண்டவர்கள் தான், நபிமார்களும் ஈமான் கொண்டவர்கள் தான், சஹாபாக்களும் ஈமான் கொண்டவர்கள் தான். சஹாபாக்களுடைய அந்தஸ்திலே இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் வர முடியாது. அது அல்லாஹ் அந்த சஹாபிகளுக்கு கொடுத்த அந்த மர்த்தபா, அந்த தரஜா. அல்லாஹ் அவர்களை பற்றி குர்ஆனிலே பேசும் பொழுது ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள். அந்த தரஜாவுக்கு நாம் வர முடியாது. இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சாலிஹீன்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய குத்துபு கௌசுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஈமான் அந்த சஹாபியுடைய ஈமானுக்கு வர முடியாது. ஏன்னு சொன்னா அந்த சஹாபிகளுடைய ஈமான் உயர்ந்த அந்தஸ்தில தான் இருந்தது.
ஏனென்று சொன்னால் அவர்கள் நபியை நேரடியாக பார்த்தார்கள், நபியுடன் வாழ்ந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை அப்படியே அவர்கள் நபியுடன் இருந்து வாழ்ந்தார்கள். அதன் காரணத்தாலே அவர்கள் சிறந்த அந்த தகுதிக்கு உயர்ந்து உயர்ந்து திகழ்ந்தார்கள். ஆனால் நாம் நபியை பார்க்கவில்லை. நபி நமக்கு கற்றுத்தந்த அந்த வேதம் இருக்குது, அந்த சுன்னத்து அந்த வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் அவர்களை விட நாம் உம்மத்திலே சிறந்தவர்களாக இருப்போம். ஆனால் ஈமானிலே சிறந்தவர்கள் அவர்கள்தான். அதே போன்று நம்மளுடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய நாமும் ஈமானிலே சிறந்தவர்களாக ஒவ்வொரு அடியார்களுக்கு எந்தெந்த தகுதிகளை அல்லாஹ் கொடுக்க விரும்புகின்றானோ அந்த தகுதிகளை அல்லாஹ் கொடுப்பான். அது நான்கு வகையாக இருக்கும். தஸ்லீம், முதலாவது தரம் தஸ்லீம். இப்ப எல்லாரும் ஈமான் கொண்டு இருக்கின்றோம். அல்லாஹ் ஒருவன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றார்கள், மறுமை நாளை நம்புகின்றேன் என்று ஈமான் கொண்டு இருக்கின்றோம். எல்லாரும் முஸ்லிம் தான். இந்த இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பிரித்து காட்டும் விதமாக சொல்லித் தரும் பொழுது இக்ராரு பில் லிசான் தஸ்தீக்கும் பில் கல்பு என்பதாக சொல்லித் தந்தார்கள். ஒரு அடியார்கள் நாவால் மட்டும் அவர்கள் மொழிந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் மூமின்கள் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அந்த கலிமாவை நாவால் சொல்ல வேண்டும், சொல்வதுதான் சரியத்துடைய சட்டம். அப்படி அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டு சொல்லிவிட்டால் அவர் மூமின். ஆனா அந்த மூமினிலே இரண்டாவது கட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது தஸ்தீக்கும் பில் கல்பு, உங்களுடைய மனதிலே நீங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். உங்களுடைய மனதிலே உண்மைப்படுத்த வேண்டும். அந்த உண்மைப்படுத்திய விஷயத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். நம்ம அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டோம், ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொண்டோம், நம்மெல்லாம் மூமின்கள் தான். ஆனா இரண்டாவது தரமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தரும் பொழுது தஸ்தீக்கும் பில் கல்பு, உங்களுடைய கல்பால் நீங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். இப்ப நம்ம சராசரி வாழ்க்கையில நம்ம சகோதரர்கள் நண்பர்கிட்ட சொல்லுவோம், நான் இந்த காரியத்தை முடிச்சிடுறேன், இந்த காரியத்தை நாளைக்கு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு நம்ம ஒரு வாக்கு கொடுக்குறோம், வாதா கொடுக்கின்றோம். அவர் என்ன செய்கிறாரு, அந்த நம்மளுடைய நண்பர், சரி நீங்கள் அதை முடிச்சு தந்துடுங்க அப்படின்னு நம்மள்ட்ட அந்த காரியத்தை ஒப்படைக்கிறார். அந்த காரியத்தை நாம் செய்வதற்கு தகுதி வாய்ந்தவர்கள், நமக்கு அது முடியும் என்பதை அந்த சகோதரர் அறிந்ததின் காரணத்தால் அந்த காரியத்தை நம்மிடத்தில் ஒப்படைக்கிறார். நம்ம அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதை ஏற்றுக்கொண்டு விட்டு பிறகு அந்த காரியத்தை செயல்படுத்தாமல் நாம் பொடுபோக்காக அசட்டையாக அதை புறக்கணித்து விட்டு இருப்போமேயானால் நாம் அங்கே என்ன செஞ்சிட்டோம்? கொடுத்த வாக்குக்கு மாற்றம் செய்து விட்டோம், சொன்ன வார்த்தைக்கு பொய்மையாக நடந்து விட்டோம்.
இதே போன்று நம்மளுடைய ஈமானிலே நாம் ஈமான் ஈமானை கொண்டவர்களாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதன்படி நம்மளுடைய வாழ்க்கை இல்லை, அந்த அமல் இல்லை, அந்த செயல்பாடு நம்மளிடத்தில் இல்லை என்று சொன்னால் அங்கே ஈமானுக்கு மாற்றமாக நாம் என்ன செய்கின்றோம்? நடமாடுகின்றோம். அப்ப அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்கின்றோம்? அல்லாஹ்விடத்தில் கொடுத்த வாக்குறுதி வாக்குறுதியை மீறுகின்றோம். அல்லாஹுக்கு கொடுத்த அந்த சொல்லிலிருந்து பொய்மையை நாம் என்ன செய்கின்றோம்? உருவாக்குகின்றோம். நாம் எப்பொழுது நாம் அல்லாஹுடைய கட்டளையை செயல்படுத்தக்கூடியவர்களாக ஆகின்றோமோ அப்பொழுதுதான் அந்த ஈமானை உண்மைப்படுத்தியவர்களாக, தஸ்தீக்கப்படுத்தியவர்களாக, தஸ்தீக் என்று சொன்னால் உண்மை, உண்மைப்படுத்தியவர்களாக நாம் திகழ முடியும். இப்ப அந்த முதல் தரத்தில் உள்ள அடியார்களை விட இந்த அமல் செய்யக்கூடிய அடியார் ஈமானிலே சிறந்தவராக தகுதியிலே உயர்ந்து விட்டார். முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு மோமின்கள் என்று சொல்லிக்கொண்டு அமல் செய்யக்கூடிய அமல் செய்யாத அடியார்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஈமானுக்கும் முஸ்லிம்கள் மோமின்கள் என்று சொல்லிக்கொண்டு அமல் செய்யக்கூடிய அடியார்களுடைய ஈமானுக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். இதே போன்று அந்த ஈமானிலே நாலு படித்தரங்கள் இருக்கின்றது. மூன்றாவது தஹ்கீக்கான ஈமான் இருக்கின்றது. நான்காவது யகீன். அல்லாஹ் குர்ஆன் சொல்ல சரி சொல்லி தரும் பொழுது ஐனுல் யகீன், இல்முல் யகீன், ஹக்குல் யகீன் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த யகீனை பற்றி அங்கே குர்ஆனிலே சொல்லி தருகின்றான். அந்த யகீனை பற்றியும் மூன்று விதமா அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த யகீனுடைய அந்த ஈமான் யாருக்கு கிடைத்ததோ அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடிய அடியார்களாக உச்சக்கட்டத்திலே திகழ்ந்தவர்கள். அந்த நாலாவது தராதரத்துக்கு நம்ம வரணும். நம்ம ஈமானை அதிகப்படுத்தணும், ஈமானை உறுதிப்படுத்தணும்னு சொன்னா எப்படின்னா இப்படிதான் அந்த ஈமானை அந்த நம்பிக்கையை நம்ம பலப்படுத்தி நல் இபாதத்துக்களிலே நாம் மும்முரமாக செயல்படும் பொழுது நம்மளுடைய ஈமான் என்ன செய்கின்றது? அதிகரிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தரும் பொழுது வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் தஆலா அந்த சூறாவில் சொல்லித் தரும்போது அம்மையத்திற்கு முப்பதாவது ஜுசுல இருக்கக்கூடிய சூரா வல் அஸ்ர் சூரா. அந்த வல் அஸ்ர் என்ற வார்த்தைக்கு அல்லாஹ் சொல்லித் தரும்போது காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குசுர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். மனிதர்களை பார்த்து அல்லாஹ் பேசும் பொழுது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியமாக மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள். யாரு? நல் அமல்கள் செய்யாமல் அல்லாஹுவை புறக்கணித்து விட்டு அல்லாஹுவை மறந்து விட்டு எந்த அடியார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள், அந்த நல்லடியார்களை தவிர.
அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளையை பேணி செயல்படுத்தக்கூடியவர்களை தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழக்கூடிய அடியார்களை தவிர யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் நஷ்டவாளி. அப்படியே அதை ஆப்போசிட்டா பார்க்கும் பொழுது யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து நடத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்திலும் வெற்றியாளர்கள், மறுமையிலும் வெற்றியாளர்கள். அப்ப அந்த வாழ்க்கையை புறக்கணித்தவர்கள் நஷ்டவாளி, அந்த வாழ்க்கையை எடுத்துக்கொண்டவர்கள் வெற்றியாளர்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே போதிக்கின்றான். இந்த இடத்துல நம்ம புரிய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஈமான், இஸ்லாம் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொண்டவர்களாக மூமின்களாக இருக்கின்றோம். இஸ்லாமானவர்கள் முஸ்லிமானவர்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும். அந்த ஒரு லைன்ல ஒரு கோட்டுல மூணு விஷயம் நமக்கு இடம்பெறணும். முதல் தரம் இஸ்லாம், இரண்டாவது தரம் ஈமான், மூன்றாவது தரம் இஹ்லாஸ். இந்த மூன்றும் ஒரு கோட்டிலே வர வேண்டும். அதுதான் ஒரு மூமினுடைய வாழ்க்கை. ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், இஸ்லாம் அங்கே அவரிடம் இடம்பெற்றிருக்க வேண்டும், ஈமான் அவரிடம் இடம்பெற்றிருக்க வேண்டும், இஹ்சான் அவரிடம் இடம்பெற்றிருக்க வேண்டும். இந்த மூன்றும் பேசிக்கா ஒரு அடியாரிடத்தில் வரும் பொழுதுதான் அவர் ஒரு மூமின்கிற இடத்துக்கு வருவார். இந்த மூன்றுல ஒன்று குறைந்தாலே அவர் ஈமான்ல என்ன செய்ய முடியாது, முழுமை பெற முடியாது. இதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்து மனித ரூபத்திலே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் அமர்ந்து விட்டு கேட்டார்கள், யா முஹம்மது யா ரசூலுல்லாஹ் அக்பிர்னி அனில் இஸ்லாம், இஸ்லாம் என்று சொன்னால் என்ன என்று கேட்டார்கள். அடுத்ததாக கேட்டார்கள், அக்பிர்னி அனில் ஈமான், ஈமான் என்று சொன்னால் என்ன என்று கேட்டார்கள். அடுத்ததாக மூன்றாவது கேட்டார்கள், அக்பிர்னி அனில் இஹ்சான், இஹ்சான் என்று சொன்னால் என்ன என்று கேட்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று விஷயத்தையும் சொன்னார்கள். ஈமான் என்று சொன்னா, இஸ்லாம் என்று சொன்னா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கலிமாவை சொல்லி மொழிந்து ஏற்றுக்கொண்டவர்கள் முஸ்லிம்கள். அடுத்தது ஈமான் என்று சொன்னா, புனியில் இஸ்லாம் அலா ஹம்சின் சகாதத்தா சகாதத்தா ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர், மறுமை நாளையும் ஈமான் கொண்டேன், நபிமார்களை ஈமான் கொண்டேன், ரசூல்மார்களை ஈமான் கொண்டேன், என்ன நான் கியாமத்து நாளை ஈமான் கொண்டேன், இப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை ஈமான் என்று சொல்லி போதித்தார்கள். அடுத்தது இஹ்சான் என்று சொன்னால் என்ன என்று கேட்டார்கள்.
இஹ்சான் என்று சொன்னால் எந்த நேரத்திலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவு செய்யும் பொழுதும் சரி, உங்களுடைய உலகத்தை காரியங்களை நீங்கள் நிறைவு செய்யும் பொழுதும் சரி, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு பெற்றவர்களாக நீங்கள் செயல்பட வேண்டும். அல்லது அல்லாஹை நான் பார்க்கின்றேன் என்ற உணர்வு பெற்றவர்களாக நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த மூன்று கட்டம் ஒரு அடியாரிடத்தில் வர அடியாரிடத்தில் வர வேண்டும். இஸ்லாமும் வர வேண்டும், ஈமானும் வர வேண்டும், இஹ்சானும் வர வேண்டும். இந்த மூன்றும் வந்தால்தான் ஒரு முஃமின் என்ற இடத்திலே அவர் பூரணம் பெறுகின்றார். அந்த மூன்றிலே ஒன்று குறையுமானாலும் மோமின்கிற இடத்துல என்ன செய்ய முடியாது, நம்ம அந்த ஈமானில முழுமை பெற முடியாது என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நாம் புரிய வேண்டும். இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாத்துடைய ஹக்கீகத்து இன்னர், அதாவது அதனுடைய உள்ரங்கம் என்னவென்று சொன்னால் ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய சட்டத்தை அடிப்படையாக கொண்டது கொண்டதாக இருக்கின்றது. அடுத்தது ஈமான் என்பது அந்த ஈமானுடைய ஹக்கீகத்து அதனுடைய உள்ரங்கம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால் அது அகீதா, கொள்கையை அடிப்படையாக கொண்டதாக இருக்கின்றது. மூன்றாவது எஹ்சான். எஹ்சான் எதை அடிப்படையாக ஹக்கீகத்தாக கொண்டதாக இருக்கிறது என்று சொன்னால் தசவுஃப் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகத்துறை, சூஃபியாக்கள் எடுத்து வாழ்ந்த வாழ்க்கை அடிப்படை, இதை அடிப்படையாக கொண்டதாக இருக்கின்றது. இப்ப இந்த இடத்துல நமக்கு சட்டம் வேண்டும், சட்டம் தெரிய வேண்டும், மார்க்க சட்டம் அறியணும், மார்க்கத்துடைய கொள்கை அறிய வேண்டும், மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகம் சூஃபியாக்கள் கற்றுத்தந்த வழிமுறைகள் அதுவும் நம்மள்கிட்ட இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இடம்பெற்றால்தான் நாம் ஒரு மூமின் என்ற இடத்திற்கு நாம் வர முடியும். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி தரும் பொழுது, நீங்கள் என்ன செய்யுங்கள், ஈமானை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லி தரும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஆமினு பில்லாஹி, நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். இந்த வசனத்தை நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கிறோன்னு, ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு நம்மளை கூப்பிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், ஆமினு, நீங்க ஆமினு பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். இந்த இடத்துல நம்ம என்ன புரிய புரிய வேண்டும் என்று சொன்னா, நீங்கள் நாவால் மட்டும் கலிமா சொன்னவர்களாக இருந்து விடாதீர்கள், உள்ளத்தாலே உண்மைப்படுத்தி அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய அடியார்களாக நீங்கள் இந்த உலகத்திலே வாழுங்கள் என்பதை அல்லாஹ் அந்த வசனத்திலே உணர்த்துகின்றான். தஸ்தீக்கும் பில் கல்பு என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த இடத்திலே மனதிலே உண்மை கொண்டவர்களாக, உண்மைக்கு மாற்றம் இல்லாமல் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே உணர்த்துகின்றான். உண்மையான பெரியுள்ள சகோதரர்களே, அந்த ஈமான் இருக்கின்றதே ஒரு அடிப்படையான விஷயம். அந்த விஷயத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும்? கவனம் செலுத்த வேண்டும். அந்த ஈமானுடைய தரஜாக்களை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். நம்மளுடைய ஈமான் குறைகிறதா, நம்மளுடைய ஈமான் கூடுகிறதா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், ஹாசிபு கபுல அன் துஹாசபு, நீங்கள் கணக்கு பார்க்கப்படும் முன் நீங்கள் கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய விஷயம், நீங்கள் கணக்கு பார்க்கப்படும் முன் நீங்கள் கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் அந்த கேள்வி கணக்கு இருக்கின்றது, மீசான் என்ற தராசு இருக்கின்றது, உங்களுடைய நன்மைகளையும் தீமைகளையும் கணக்கிட்டு பார்க்கக்கூடிய அந்த நாள் இருக்கின்றது. அந்த நாளிலே கணக்கிட்டு பார்க்க பார்க்கப்படும் முன் நீங்கள் கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நாம் எவ்வளவு நல்ல அமல்கள் செய்திருக்கின்றோம், எவ்வளவு நாம் துரு அமல்கள் செய் துரு அமல்களை விட்டு விலகி இருக்கின்றோம், அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் பெறக்கூடிய எத்தனை அமல்கள் செய்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் நீங்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது கணக்கிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார். ஆக அருமையான பெரிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய அமல்களை எண்ணி பார்க்கணும். எத்தனை நன்மையான காரியங்கள் காரியங்கள் செய்திருக்கின்றோம், எத்தனை தீமையான காரியங்கள் செய்திருக்கின்றோம். அடுத்த நாள் வரக்கூடிய அடுத்த நாள் நம்ம இந்த தீமையிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்ற முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழலிலே நாம் நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய அடுத்த நாட்களில் இன்ன நன்மையை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நம்மளுடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, ஹாசிபு கபில அன் துஹாசபு, நீங்கள் கணக்கு பார்க்கப்படும் முன் நீங்கள் கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஹல்லல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய ஒரு நிகழ்வு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை தரும். அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தர்பாரிலே சஹாபாக்கள் ஒன்றித்து இருக்கக்கூடிய சஹாபா தோழர்களாக இருந்தார்கள். எந்த நேரத்திலும் நபியுடன் இருப்பார்கள். நபி சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கேட்டு அதை கற்கக்கூடியவர்களாகவும் அதை அமல் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இதுதான் சஹாபாக்களுடைய அந்த வேலை.
அவங்களுடைய உலக தேவைகளை முடிச்சுட்டு வந்து உடனே என்ன செஞ்சிருவாங்க, நபியுடைய தர்பாரில் அமர்ந்துருவாங்க. இப்படி இருந்த அந்த சஹாபி ஹல்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதிலிருந்து வெளியே செல்லுகின்றார்கள். வெளியே செல்லும் பொழுது சென்ற கொஞ்சம் அந்த தோழர் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வருகிறார். திரும்பி வரும் பொழுது எப்படி வருகிறார்? ஹல்லலா முனாஃபிக்காக ஆகிவிட்டான் என்று சத்தமிட்டவராக வருகின்றார். வீதியிலே அவர் சத்தமிட்டுக்கிட்டு வர்றார். ஹல்லலா முனாஃபிக்காக ஆகிவிட்டார், ஹல்லலா முனாஃபிக்காக ஆகிவிட்டார் என்று சத்தமிட்டு வருகின்றார். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரே வருகிறார்கள். அப்பொழுது கேட்கிறார்கள், தோழரே என்ன, ஏன், என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது ஹல்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபியுடைய தர்பாரில் இருக்கும் பொழுது ஒரு நிலைமையில் இருக்கின்றேன், அவர்களை விட்டு அந்த தர்பாரை விட்டு பிரிந்ததும் வேற ஒரு நிலைமையில் இருக்கின்றேன். இப்படி இரட்டை வேடம் கொண்டு நான் இருப்பேனேயானால் நான் முனாஃபிக்கு தானே, இது முனாஃபிக்குடைய தன்மை தானே, நயவஞ்சக தன்மை தானே, அதனால் இந்த ஹந்தலா முனாஃபிக் ஆகிவிட்டான் என்று சொல்லி அந்த தோழர் பகிரங்கப்படுத்திக்கிட்டு வர்றார். வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி வாயில் இருந்தவர்கள் வெளிவருகிறார்கள். அந்த தோழரை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஓ தோழரே என்ன என்று கேட்கும் பொழுது ஹன்னலா முனாஃபிக்காக ஆகிவிட்டார் என்று சொல்லுகிறார். இல்லை, ஹன்னலா முனாஃபிக்காக ஆகவில்லை, அவர் ஈமான்தாரியாக இருக்கிறார், அவர் ஈமான் உடையவராக இருக்கின்றார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? முனாஃபிக்கு என்று நிர்ணயம் பண்ணும் என்று சொல்லக்கூடிய அந்த தோழரை பார்த்து நீ முனாஃபிக் அல்ல, நீ ஈமான்தாரி என்று சொல்லுகின்றார்கள். இந்த இடத்தில் என்ன காரணம் என்று சொன்னால், அந்த சஹாபி நாம் பிராக்டிக்கலா நம்மளுடைய சிந்தனைக்கு எடுக்கணும். சும்மா சாதாரண வாழ்க்கை இல்லை, வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சிந்தனைக்கு எடுக்கணும். அந்த சஹாபி நான் முனாஃபிக்காக ஆகிவிட்டேன் என்று சொல்லுகின்றார். ஏன்? நபியுடைய தர்பாரில் இருக்கும் பொழுது ஒரு நிலைமையில் இருக்கின்றேன், அந்த நபியை விட்டு அகன்றதுக்கு பிறகு அதற்கு மாற்றமாக இருக்கின்றேன். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் முனாஃபிக்காக ஆகவில்லை. ஏன்? உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை நோட்டமிட்டு பார்த்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். என்னுடைய உள்ளம் தடுமாறி விட்டதோ, பாவத்தின் பக்கம் போய்விட்டதோ என்று பார்த்த வண்ணமாக இருக்கின்றீர்கள். அதை தெளிவுபடுத்துவதற்கு என்னிடத்தில் நீங்கள் வந்ததின் காரணத்தால் நீங்கள் முனாஃபிக் அல்ல, ஈமான்தாரி என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் இருக்கக்கூடிய இந்த இடத்திலே நீங்கள் எவ்வாறு இருக்கின்றீர்களோ, நான் இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதிலே நீங்கள் என்னென்ன உபன்யாசங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றீர்களோ அதே நிலைமையிலே நீங்கள் வெளியிலே வீதியிலே இருப்பீர்களே ஆனால் அங்கே உங்களை மலக்குமார்கள் வந்து முசாபகா செய்வார்கள், மலக்குமார்கள் வந்து உங்களை மானக்கா செய்வார்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய தன்மைகள் இருக்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். ஆக அருமையான குஞ்சுள்ள சகோதரர்களே, அந்த ஈமானுடைய விஷயத்தை கேட்க கேட்கும் பொழுதுதான் நமக்கு அது என்ன செய்யும், அது ஈமான் அதிகரிக்கும். அந்த ஈமானை கேட்காமல் நம்ம தொடர்பு இல்லாமல் போகும் பொழுது ஈமான் என்ன செய்யும், பலகீனம் பெறும். அதே போன்று அல்லாஹ் என்ன ஒரு இன்னொரு வசனத்திலே சொல்லி தரும் பொழுது, கூணுமா சாதிக்கி, நீங்கள் உண்மையாளர்களுடன் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றார். நல்லடியார்கள், ஈமான்தாரிகள், தக்வாதாரிகளாக எந்த அடியார்கள் இந்த உலகத்திலே வாழுகின்றார்களோ அவர்களுடன் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். இறை நேசர்களாக யார் வாழுகின்றார்களோ அவர்களுடன் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அந்த ஈமானுடைய பிரதிபலிப்பு, அந்த அந்த நல் அமல்கள் உங்களிடத்தில் பிரதிபலிக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் பேசுகின்றான். கூனுமா சாதிக்கீன், நீங்கள் அந்த உண்மையாளர்களுடன் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். ஆக அருமையான பெரியோர்கள் சகோதரர்களே, நாம் நம்மளுடைய ஈமானை ஸ்திரப்படுத்த வேண்டும், அதை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய இபாதத்திலே கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நல் அடியார்களாக இந்த உலகத்திலே யார் வாழுகின்றார்களோ அவர்களுடைய தொடர்பு உடையவர்களாக நம்மளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். பள்ளிவாசலுடனும் தொடர்பு உடையவர்களாக நம்மளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இபாதத்திலே கவனம் செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும் பட்சத்திலே நம்மளுடைய ஈமான் அதிகரிக்கும், நம்மளுடைய ஈமான் பாதுகாக்கப்படும். அப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.